நான் ஓபிஎஸ் விலகி, அண்ணனிட்டிருந்து விலகி தூரமாக இருந்தாலும் ரொம்ப தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். திரு உதயகுமார் பேசுவது சரியாக இல்லை. அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா சில உண்மைகளை சொல்லியாக வேண்டும். நல்ல காலம் ஞாபகப்படுத்தினார். என்னன்னு கேட்டால், அம்மா வந்து ரொம்ப கோபமாக இருந்தாங்க. யார் மேலே? ஓபிஎஸ் மேலே. ஓபிஎஸ் தூரமாக இருக்கேன் இப்போ நான். ஏன்னா மிகவும் நல்லவர், ஆனால் வல்லவர் இல்லை. அதுதான் பிரச்சனைங்க. அவரால் எதிர்த்து போராட முடியல. வெளியில் வந்ததால தான் இந்த இரட்டை இலை வழக்கில் என்னால் வெற்றி பெற முடிந்தது. நாங்கள் சேர்ந்து வெற்றி பெற்றோம். அது அவருக்கே புரியுது. அதனால தான் கொஞ்சம் ஒதுங்கி வந்து இந்த அமைதியெல்லாம் நம்மக்கிட்ட ஆகாது அப்படின்னு சொல்லி வேகமாக இறங்கணும். இப்போ உதயகுமார் என்ன ஆரம்பிக்கிறாரு? அவர் பார்த்தீங்கன்னா குலசாமி, அந்த சாமி, இந்த சாமின்னாரு அம்மாவை. அதுக்காக ஒரு மண்டபம்லாம் போய் கட்டினார் உதயகுமார். உதயகுமார் நல்ல நண்பர், நான் அன்பாக கேட்கிறேன். ஒரு பெரிய பொய்யை புரட்சி தலைவி அம்மா கிட்ட நல்ல உறவுல இல்லை, கோபமாக இருந்தார் ஓபிஎஸ் அண்ணன், அம்மா கோபமாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறார் அவர். 2001 அவர் அமைச்சராகும் பொழுது ஓபிஎஸ் அம்மா மருத்துவமனைக்கு சென்ற பின்னாலும் தொடர்ந்து பொறுப்பு முதலமைச்சராக இருந்தவர் அவர். ஒரு நாள் அவரை அம்மா அவர்கள் தூரத்திலே வைக்கவில்லை, அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கவில்லை, அவர் மேல் எந்தவித குற்றச்சாட்டும் இல்லை. அதே போல அவருடைய பதவியையும் அம்மா எந்த காலத்திலும் பறிக்கவே இல்லை. அம்மாட்ட வந்து கோபத்துக்கு ஆளாகி பதவி இழந்தவங்க தான் அண்ணா திமுக 99% இருக்கணும். அதை தப்பிச்ச ஒரு ஆள் அப்படின்னா அது ஓபிஎஸ் அண்ணனா தான் இருக்கணும். ஆகவே நேர்மாறாக கருத்துக்களை சொல்றார். இவர் வந்து 5 மாசத்துல இவருடைய பதவி போச்சு. 2011 வந்தாரு. 5-6 மாசத்துல உதயகுமார் நீக்கப்பட்டார். ஏகப்பட்ட மின் விளக்கை போட்டு மின் தடைக்கு எதிராக இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி உடனே எடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆகவே அவர் ஓபிஎஸ்சி சொல்லுவது சரியில்லை. பாருங்க, அதே நீங்க கேட்டதுக்கு ஏன் சொல்றேன்னா, ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் பொழுது இதையெல்லாம் வந்து சொல்லி கெடுக்கிறாங்க. உதயகுமார் கெடுக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அங்கே ஒருத்தர் இருக்கார்ல, நம்ம எனது அன்பு நண்பர் புறாத்தலைவன் ஜெயக்குமார், அவர் சென்னையில் வந்து அங்கேருந்து ஓபிஎஸ் கொசுன்றாரு. கொசு ரொம்ப டேஞ்சரானது இல்லையா? மலேரியா எங்கேருந்து வருது? கொசுல தான் இருந்து வருது. டெங்கு எங்கேருந்து வருது? கொசுலேருந்து வருது. ஓபிஎஸ் இருக்க சில கொசு கடிக்க ஆரம்பித்தா தாங்க மாட்டார் அவர். இப்போ நாங்களாம் இல்லாத தைரியத்தில் பேசிட்டு இருக்கார் அவர். அது தவறு. அப்படிலாம் இப்படிலாம் பேசி ஒரு இணக்கமான சூழ்நிலையை கெடுக்கிறார்கள் இவர்கள். ஆனால் அங்கே பாருங்க, மேடையில் அம்மாவை வேணாமா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படத்தை தூக்கி எறிந்து விட்டு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படத்தை தூக்கி எறிந்து விட்டு, 2 படங்களும் வேண்டாம் என்று முடிவு பண்ணி அங்கே ஒரு திட்டத்துக்கு விழா எடுக்கிறதுக்காக போனவர் அந்த ஈரோடு பக்கத்தில் ஈரோடு டிஸ்ட்ரிக்டை தவிர்த்து அவிநாசி கடத்து கனவு திட்டத்திற்காக அங்கே போனவர் அம்மா படம் இல்லாமலே உள்ளே போறார்.
Good afternoon, ladies and gentlemen. May I have your attention, please?
உதயகுமாரன் நியாயமான்னு கேட்கிறேன். Kulaswamy புரட்சி தலைவர் MGR முகத்திலும் அம்மா முகத்திலும் அவரை தான் நான் பார்க்கிறேன்றார் இவர்.
Starlink flight 672 to Chennai and Mumbai is delayed due to late arrival of passengers from Hyderabad.
அப்படிப்பட்டவர் அந்த படத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு அங்கே போய் ஒரு விழாவில் கலந்துக்கிறார்.
The estimated time of departure will be stands at 1400 hours, which is 2 p.m.
இதெல்லாம் தெரியலையா? ஆகவே இப்படிப்பட்டவர்கள் தான் காரணம்.
I repeat, the estimated time of departure will be stands at 1400 hours, which is 2 p.m.
இணைப்பிற்கு விடாமல் இந்த வேலையை செய்து வருகிறார்கள். முடிச்சிருவாங்க அவங்க. இப்படியே போச்சுன்னா 2026ல ஒரு 26 சீட்டு தேராதுங்க.
Please remain fastened your passengers and immediately.
இந்த உதயகுமாருக்கு சொல்லுகிறேன், மூன்றாவது இடத்திற்கு மதுரையிலே நாடாளுமன்றத்திலே தோல்வி. மூன்றாவது இடத்துக்கு வந்தாச்சு, ரெண்டாவது இடம் இல்லை நமக்கு. அந்த நிலைமைக்கு போச்சு. மாவீரன்கள் நீங்களா, நீங்க செல்லூர் ராஜுலாம் அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார். தெரு தெருவா போய் கேட்டோம், வேர்வையில் போய் வேர்வை சிந்தி கேட்டோம், இந்த தலைமையை யாரும் ஏற்றுக்கலன்னு ஒத்துக்கிட்டார். இது நடந்தது. இப்போ செங்கோட்டை என்ன தகராறு போய்கிட்டு இருக்கு. ஸோ இது நடக்குது. ஆகவே இப்படியே போனால் உதயகுமார், நான் சொல்லுகிறேன், 26 சீட்டு வராது உனக்கு. நான் இந்த மதுரையிலிருந்து சொல்றேன், உனக்கு சேர்த்து டெபாசிட் போகும், வேற வழியே கிடையாது.